அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபத்தி இரண்டு, கனவு நிலை உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபது. நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர். நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர். நினைவில் எம் காதலர் பிரிந்தார் எனப் பழித்துக் கூறும் இந்த ஊரார் அவர் எம் கனவில் வருவதை அறியவில்லை. நினைவில் எம் காதலர் பிரிந்தார் எனப் பழித்துக் கூறும் இந்த ஊரார் அவர் எம் கனவில் வருவதை அறியவில்லை. நன்றி, வணக்கம்.